ஹூண்டாய் மோட்டார் இந்தியா அறக்கட்டளையின் மூலம் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அரசு மருத்துவமனை மற்றும் மங்களூர் வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு ஒன்று புள்ளி பத்து கோடி மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்களை ஹூண்டாய் நிறுவனம் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்களிடம் வழங்கினர். ஹூண்டாய் நிறுவனத்தினிடம் அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளார். எங்கள் பகுதியில் அதிக உயிர் சேதம் ஏற்படுகிறது. இளம் விதவைகள் அதிகமாக உள்ள பகுதியாக திட்டக்குடி தொகுதி இருந்து வருகிறது. இந்த பகுதியில் குடிநீர் சுண்ணாம்பு பாறை தண்ணீரை குடித்து அதிக நபர்கள் இறந்து வருகின்றனர். எங்கள் தொகுதியை நூறு கிராமங்களை தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என அமைச்சர் கோரிக்கை முன் வைத்துள்ளார். திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு இன்னும் மூன்று டயாலிசிஸ் கருவிகள் தரவும் மருத்துவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதைத் தொடர்ந்து அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் மகளிர் மேல்நிலைப் பள்ளிகளும் புதிய ஆய்வகம் திறந்து வைத்து பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கினார் அமைச்சர். அதைத் தொடர்ந்து பள்ளியில் புதிய வகுப்பறை மாணவிகளுக்கு வழங்கி பள்ளி மாணவ மாணவிகளிடையே உரையாற்றினார். இதில் கோட்டாட்சியர், நகர்மன்ற தலைவர், நகர்மன்ற துணைத் தலைவர், மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர், மருத்துவர்கள், செவிலியர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உங்கள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வந்திருக்கும்
எல்லாம் கூட்டு போயிட்டு மேடையில அறிமுகப்படுத்தி பாராட்டப்பட்டனர். அப்ப அந்த டீச்சர் பேசினாங்க, எப்பவுமே ஒரு ஆசிரியர்களுக்கு தான் மாணவிகள்.